காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்று எண்பத்தி ஏழு காலத்தை பொறுத்து நியமம் பதார்த்த சுத்தியில் இன்னொரு விஷயம் காலத்தை பொறுத்து சாத்வீக பதார்த்தங்களில் சிலதையே சில காலங்களில் தள்ள சொல்லி விதித்திருக்கிறது பால் தயிர் இரண்டும் சாத்வீகம்தான் ஆனாலும் ராத்திரி வேளையில் தயிர் போட்டுக்கொள்ளக்கூடாது மோராக பண்ணி சேர்த்து கொள்ளலாம் மத்தியானத்தில் வெறும் பால் சாப்பிடக்கூடாது மற்ற நாட்களில் சேர்த்துக்கொள்ளும் கொள்ளும் அநேக பதார்த்தங்களை கடலைப்பருப்பு துவரம்பருப்பு வெண்டைக்காய் பூசணிக்காய் போன்ற தப்பில்லாத வஸ்துக்களையே சிரார்த்த போஜனத்தில் தள்ளுபடியாக வைத்திருக்கிறது அன்று பாகற்காயிலேயே நீளப்பாகல்தான் சேர்க்கலாமே தவிர மிதி பாகல் உதவாது என்பார்கள் இப்படியே மாசியத்துக்கென்று சில போஜன நியமங்கள் இருக்கின்றன அவற்றையும் நாம் பார்ப்போம்